அயலி வசமாக சிக்கிட்டாங்க. கபிலனுக்கும் அயலி யாருங்கிற உண்மைன்னு தெரிஞ்சிருச்சு. இன்னும் வந்து எபிசோடு எப்படியெல்லாம் வரும்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட் வீக் வர வந்து எபிசோடு ஃபுல்லாக வந்து வந்து அயலியை பற்றின எபிசோடு தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து கபிலன் வந்து வர்மா கிட்ட வந்து உண்மையை வந்து சொல்லுவாரா? ஏன்னா வந்து கபிலன் வந்து யார் ஏடின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி உண்மையை சொல்லுவாரான்னு சொல்லி எல்லா விதமான அப்டேட்டையும் பற்றி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அயலி சீரியலில் ஒவ்வொரு ஆக்டிங் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு ஹீரோக்களோட ஆக்டிங் வந்து செம்மையாக இருக்குது. அதே மாதிரி தான் கபிலோட ஆக்டிங் வேறு லெவலாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அயலி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அந்த ஒழுங்காக வந்து நான் தான் வந்து போலீஸ், இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லும்போது அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு. அப்போனா நான் போலீஸ் வந்து நீ திருடனாக தானே இருக்கணும், நீ எப்பயுமே திருடன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் பாவை மூலமாக வந்து துப்பாக்கி பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தில் இருக்க எல்லா கையிலையும் வந்து சுற்றிட்டு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் ரித்திகா கைக்கு போச்சுன்னா ரொம்பவே ரித்திகா ஆடு ஆடுன்னு ஆடுவாங்க. ஆனால் ரித்திகா கைக்கு போகாமல் பார்த்தீங்கன்னா வந்து இந்திராணி கைக்கு போக போது ஹஸ்பண்ட்டை பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, நான் விருது வாங்குற விழாவுக்கு வந்து நீயும் வந்து பாவையும் வரணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன், கண்டிப்பாக வந்து அந்த விழாவுக்கு வந்து நீ வந்துடணும், இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து நான் ரொம்பவே ஃபீல் பண்ணுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து இந்திராணி இருந்துட்டு, நாங்கள் கோவில் வந்து சும்மா தான் உங்கள்கிட்ட வந்து யாருமே இல்லாதனால தான் வந்து பேசினேன், ஆனால் அதுவே வந்து நீங்கள் வந்து சான்ஸை யோசிச்சுட்டு வந்து நான் உங்கள் கூட வாழ்வை மட்டும் நினச்சி பார்த்துறாதீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் அன்றைக்கி என்ன சொன்னீங்க, நான் வந்து எல்லாமே விட்டுட்டு உங்களை புரிஞ்சுக்கிட்டு நான் உங்ககிட்ட வருவேன்னு சொன்னீங்களா, அது மட்டும் என்றைக்கு நடக்கவே நடக்காது. நான் வந்து உங்களை புரிஞ்சுக்கிறத விட நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் திரும்பி வர்றதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை இந்திராணி, உனக்கு வந்து ரொம்பவே வந்து உனக்கு இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து எல்லாமே புரிய வரும்னு சொல்லுவாங்க. எவ்வளோ சீக்கிரத்தில் புரிய வந்தாலும் அவங்கள்ட்ட வந்து உங்க வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவாங்க. இதை வந்து பின்னாடி இருந்தே கேட்பாங்க. நம்ம இன்னொரு ஐ அதாவது இந்திராணியோட எதிரின்னு சொல்லி சொல்லலாம். இந்திராணியோட முதல் எதிரி இவங்கள தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க வந்து வந்துடுவாங்க. வந்து இவங்க ரெண்டுத்துக்கும் வந்து சண்டை வந்துட்டு இவங்களை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்திராணி வந்தீங்கன்னா அப்படியே துடி துடிச்சு போயிடுவாங்க. இவ எதுக்கு இங்கே வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி வந்து அயலி அயலி வந்து கரெக்டாக அப்போ தான் வருவாங்க. இந்திராணி வந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்திராணி அவங்கள வந்து ஹஸ்பண்டை வந்து வீட்டை விட்டு வெளியே போக முடியுமான்னு சொல்லி கத்துவாங்க. என்ன இந்திராணி ரூமில் இருக்க சவுண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லா பேரும் அங்கே போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து எல்லா பேருமே வந்து இந்த துப்பாக்கியை பற்றி பிரச்சனை ஓடி இருக்கும். துப்பாக்கி யாரோடதுன்னு சொல்லி சொல்லும்போது அயலி வந்துட்டு சொல்லுவாங்க, சிவாவை வந்து கொலை பண்ண வந்திருக்காங்க, நாங்கள் எங்களோட இந்த இதுக்காக வச்சுருக்கோம், பர்சனலாக வச்சுருக்கோம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து குழந்தை கையில் கொடுக்குறதா உங்களுக்கு எவ்வளோ அசால்ட்டாக இருக்கீங்க, இது எது யாருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் என்ன பண்ணுறது, இது வந்து போலீஸ் என்ன சொல்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரி பிரச்சனை பெரிய பிரச்சனைலாம் இந்திராணி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் கபிலன் வந்து வர்மா கிட்ட ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏடியை கண்டுபிடிச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. யார் ஏடி அப்படின்னு ஏற்கனவே ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வர்மாவும் சொல்லுவார். யாருன்னு சொல்லுன்னு சொல்லும்போது இல்லை நீ சொல்ல, நான் நீ சொல்கிறது கரெக்டாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருக்க அயலி தான் வந்து ஏடியாக இருக்காங்க, இது எனக்கு இவ்வளோ நாளாக தெரியல, ஆனால் வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது உனக்கு இப்போ தானே தெரியும், எனக்கு கோவில் கும்பாபிஷேகத்து கோவில் திருவிழாவே தெரியும்னு சொல்லி அந்த வர்மாவும் சொல்லுவார்.